நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் நேசபிரபு மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரத்தில் 2 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பல்லடம் செய்தியாளர் நேசபிரபு நேற்று இரவு மர்ம நபர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு கோவையில் உள்ள கங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது வரை FIR பதிவு செய்யப்படவில்லை என்பதை வலியுறுத்தி நியூஸ் 7 தமிழ் நிர்வாக ஆசிரியர் தியாகச்சம்மல் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து வலியுறுத்திய நிலையில் தற்போது தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறப்படும் 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் நேசபிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது தொடர்பாக தற்போது 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட 15 மணி நேரத்திற்கும் மேலாகியும் இதுவரை FIR பதிவு செய்யப்படவில்லை என்பதை வலியுறுத்தி நியூஸ் 7 தமிழ் நிர்வாக ஆசிரியர் தியாகச்சம்மல் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து வலியுறுத்திய நிலையில் குற்றவாளிகளை உடனடியாக 24 மணி நேரத்திற்குள் கைது செய்து விடுவோம் என்ற வாக்குறுதியை காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் 2 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் கதிர்வேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கதிர்வேல், 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர்கள் யார், எங்கு கைது செய்யப்பட்டார்கள், முழுமையான விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், திருப்பூர் மாவட்டத்தின் பல்லடம் மற்றும் கோவை மாவட்டத்தின் சூலூர் ஆகிய பகுதிகளில் நியூஸ் 7 தமிழ் செய்தியாளராக கடந்த 7 ஆண்டுகளாக பணியாற்றி வருபவர் நேசபிரபு. இவர் தொடர்ந்து அரசின் கவனத்திற்கு பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் குறைகள் குறித்த செய்திகளை ஆக்கப்பூர்வமாக அளித்து வந்த நிலையில் நேற்று இரவு 9 மணி அளவில் அவர் தனது வீட்டின் அருகே கிருஷ்ணாபுரம் என்ற பகுதியில் மர்ம கும்பலால் படுபயங்கரமாக தாக்கப்பட்டு உடலில் பலத்த காயங்களுடன் தற்போது கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ரத்த வெள்ளத்தில் கிடந்த அவர் பல்லடம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தற்போது கோவை தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் இருந்து வருகிறார். இச்சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தின் முதல்வர் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே கண்டனம் தெரிவித்த நிலையில் தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர் சங்கங்கள் கண்டன அறிக்கை விட்டது மட்டுமல்லாமல் காலை முதல் தொடர் போராட்டங்களிலும் ஈடுபட்டு வந்தனர். திருப்பூர் மாவட்டத்தில் அனைத்து பத்திரிகையாளர்கள் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் நியூஸ் 7 தமிழ் செய்தி தொலைக்காட்சியின் நிர்வாக தியாகச்செம்மல் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாமிநாதனை நேரில் சந்தித்து நியூஸ் 7 தமிழ் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். குறிப்பாக தான் தாக்கப்படுவதை முன்கூட்டியே உணர்ந்து நேசபிரபு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு தகவல் அளித்தும் காவல்துறையினர் அதனை மெத்தன போக்காக கையாண்டதாக அந்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தொடர்ந்து இந்த செயலில் ஈடுபட்ட குண்டர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். வலியுறுத்தியிருந்த நிலையில் சிறிது நேரத்திலேயே தமிழக முதல்வர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கண்டனம் தெரிவித்தது மட்டுமல்லாமல் மெத்தன போக்காக கையாண்டதாக காமநாயக்கன்பாளையம் காவல் ஆய்வாளர் ரவியை காத்திருப்பு ஒரு பட்டியலுக்கு மாற்றுவதாக அறிவித்திருந்தார். தொடர்ந்து பல்லடத்தில் மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி, டிஎஸ்பி விஜயகுமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாமிநாதன் உள்ளிட்டோர் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு வெளியே வந்த மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி செய்தியாளர்களிடம் தகவலாக தெரிவித்த போது இந்த வழக்கில் 2 பேரை கைது செய்திருப்பதாகவும் 4 தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பதிவுகளை முக்கிய சாட்சிகளாக கொண்டு விசாரணை துவங்கப்பட்டதாகவும் அந்த விசாரணையின் அடிப்படையில் தற்போது 4 தனிப்படைகளில் ஒரு தனிப்படை ஈரோடு அருகே வைத்து 2 பேரை கைது செய்திருப்பதாகவும் மேலும் இதில் 7க்கும் மேற்பட்டோரை கைது செய்ய வேண்டியிருப்பதால் அவர்களின் பெயர், புகைப்படம் ஆகியவற்றை தற்போது கூற முடியாத நிலையில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் இன்று அல்லது நாளை மற்ற குற்றவாளிகளையும் கைது செய்து இந்த சம்பவத்தின் முழு அறிக்கையும் வெளியிட இருப்பதாகவும் தெரிவித்தனர். தற்போது 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்தடுத்து நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாமிநாதனிடம் கேட்டபோது கைது செய்யப்பட்டவர்கள் ஈரோடு அருகே வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் பல்லடத்தை சேர்ந்தவர்கள் எனவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பழைய வழக்கில் அவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள் எனவும் கைது செய்யப்பட்டவர்கள் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருப்பதையும் அவர் தெரியப்படுத்தியுள்ளார். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர்களின் பெயர் புகைப்படம் வெளியிட்டால் மற்ற அனைவரும் தப்பக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக தற்போது அதை எதையும் வெளியிட முடியாது எனவும் ஆனால் இன்று அல்லது நாளைக்குள் அனைவரையும் கைது செய்து ஒரு முழுமையான அறிக்கையை வெளியிடப்போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி கதிர்வேல். நியூஸ் 7 தமிழ் பல்லடம் செய்தியாளர் நேசபிரபு தாக்கப்பட்டது தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி தகவல் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது.